அம்மா இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
சுமங்கலி பிரார்த்தனை எப்படி பண்ணணுங்கிறத இப்போ சொல்ல போகிறேன்.
ஓகே, அடுத்த வர ஜெனரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து கீழே இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்ல போகிறேன்.
ஓகே, ஒரு ஒரு ஸ்டெப்பாக பார்ப்போம். இந்த சுமங்கலி பிரார்த்தனை எப்போ எதுக்கு பண்ணுவா, எப்போல்லாம் பண்ணுவா?
எதுக்குன்னா ஆற்றுல குழந்தைகளுக்கு ஒரு உடம்பு வந்தாலோ இதுக்கோ பண்ணணும், ஏதாவது காரியம் நிறைவேறணும்னா மஞ்சள் துணியில் ஒரு பைசா வச்சு ஒரு காசை வச்சு முடிஞ்சு அம்பாள் திருமலை அம்மான்னு சொல்லி வச்சுடணும் சாமி அல்மாரியில். அதுக்கப்புறம் நம்ம பண்ணுறதுக்கு அடுத்தது அதுக்கப்புறம் பண்ணுறது ஏற்பாடெல்லாம் அப்புறம் பண்ணணும்.
அப்புறம் பண்ணோம். Okay, very good. அப்புறம் ஆற்றுல கல்யாணம் அதெல்லாம் வந்தால் கூட பண்ணணுமா?
கல்யாணம், பொண்ணு கல்யாணமோ பிள்ளை கல்யாணமோ வந்தால் முன்னால் பண்ணிடணும்.
ஆமாம், சரி. நம்ம இப்போ சுமங்கலி பிரார்த்தனைன்னு டிசைட் பண்ணோன்னே எப்படி எவ்வளோ பேரை கூப்பிடணும்?
ஆற்று பொண்கள், அதுக்கப்புறம் அது எவ்வளோ பேர் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
சரி,
அதுக்கப்புறம் 7 9 இப்படி ஒத்தப்படையாக வரப்போல அடுத்த பேரில் நம்ம எல்லாரும் கூப்பிட்றது எப்படின்னு நம்ம கூப்பிட்டு வச்சுக்கணும்.
இல்லை 5.
5 இருக்கணும்,
ஓகே, 5 இல்லைன்னா 7.
7 இல்லைன்னா 9.
ஓகே,
அதனால இப்போ நமக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறையா கூப்பிட்டுக்கலாம்.
சரி. ஆற்று பொண்கள்.
ஆமாம், ஆற்று பொண்கள் முதல்ல.
சரி, பொண்கள் இல்லைன்னா
பொண்கள் இல்லைனாலும் நம்ம வெளியில் இருக்கிற மாமியெல்லாம் கூப்பிட்டு பண்ணலாம்.
நம்ம க்ளோஸ் ஆன வாழலாம்.
ஆமாம், பண்ணலாம். நம்ம உறவுக்காரால சித்தப்பா அது பெரியப்பா அது அந்த மாதிரி குழந்தைகள் இருந்தாலையும் அவளோட பொண்களையும் கூப்பிட்டு பண்ணலாம்,
ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமும் கூப்பிடலாம் க்ளோஸுன்னா.
கூப்பிடலாம்.
நம்ம அப்புறம் புடவை, இப்போ இந்த புடவை அழகாக இது பண்ணியிருக்கேலே, இதை என்ன பண்ணணும், எப்படி வாங்கணும், என்ன
புடவை வாங்கி அந்த புடவையை நினச்சி நல்லா புழிஞ்சு உணர்த்தி காய வச்சு, என்ன நம்ம சௌகரியம் 9 கிட்ட தான் வாங்கணும்.
என்ன புடவை வாங்கணும்? 9 கஜம். ஓகே, பட்டு வாங்குகிறோமோ காட்டனோ சுங்குடியோ?
அது நம்ம சௌகரியம், எதில் எந்த ஆமாம் அதெல்லாம் நம்ம இஷ்டம் இல்லை. அதை வாங்கி அதை நல்லா நினச்சி துவைச்சி உணர்த்தி மடியாக அதை இந்த மாதிரி மடித்து இங்கே வைக்கணும்.
ஆ ஆ
அதை வந்து நம்ம ஆத்து பொண்ணுக்கு தான் கொடுக்கணும்.
ஓகே.
பொண்ணு இல்லை அப்படின்னா மாட்டு பொண்ணுக்கோ வெளிப்பேரோ உறவுக்காரவாளாக இருக்காளோ அவளுக்கும் கொடுக்கலாம்.
ம்
இது மாதிரி அதை அந்த மாதிரி இருந்து தான் ஆரம்பிக்கணும்.
ஓகே Meenama, ஓகே, நம்ம பிளான் பண்ணிட்டோம். ஸோ முதல் நாள் நம்ம பண்ண வேண்டிய ஷாப்பிங் என்ன சுமங்கலி பிரார்த்தனைக்கு?
சமையல் சாமான், பூ, இது வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், சமைக்கிற கரிகாய் எல்லாம் வாங்கிட்டு வரணும்.
சரி, ஓகே. அப்புறம் மெயினாக நுனியலை.
நுனியலை எல்லாருக்கும் நுனியலை தான் போடணும். அது நம்ம எத்தனை பேரை கூப்பிடுறோமோ அத்தனை பேருக்கு இது.
ஓகே, இதெல்லாம் ரெடி பண்ணிக்கணும்.
ஆமாம்
ப்ளவுஸ் பீஸ் சொன்னேன், தேங்காய் ப்ளவுஸ் பீஸ்.
ஆமாம், ப்ளவுஸ் பீஸு, தேங்காய் எல்லாம் கொடுக்கணும்.
ஆமாம், ப்ளவுஸ் பீஸுன்னு சொல்கிறோம். நீங்கள் சொன்ன பைசாவும் இப்போ ப்ளவுஸ் பீஸோடு கொடுக்குற.
அது நம்ம ஆற்று குழந்தைகளா இருந்து நம்ம ஆற்று நிறையா பேர் இருந்தால் புடவை கொடுக்காத அதுக்காக கொஞ்சம் ஒரு பணத்தை வச்சு கொடுத்துருவோம்.
ஆமாம், ஓகே.
ரவிக்க துணி எல்லாருக்கும் உண்டு.
ம்
நம்ம அது போக்கல இதே இருந்தால் புடவை வாங்கி கொடுக்குறவாள்லாம் கொடுக்கலாம். புடவை வாங்கி கொடுக்கலன்னா ஏதோ ஓரளவு ஒரு பைசாவை வச்சு கொடுப்போம்.
ஓகே
யாரெல்லாம் அந்த பொண்ணுகள் சாப்பிட்டாலோ அவள் உறவுக்காராளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அவளுக்கு அந்த ரூபாயை வச்சு கொடுக்கும்.
ஓகே, ரைட். ஒரு கவரில் போட்டு இதெல்லாம் முதல் நாள் நம்ம ரெடியாக வச்சுக்கணும்,
கவரில் போட்டு அதில் வச்சுக்கணும். எல்லாம் நம்ம முதல் நாள் பண்ணி வச்சுக்கணும்.
பண்ணி வச்சோமா. இந்த சுமங்கலி பிரார்த்தனையுடைய சமையல் வந்து ஒரு ஒரு
சமையல் ஒரு ஒரு ஆற்றுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ஓகே.
அது வந்து சில ஆற்றுல கூட்டு பண்ணுவா, சில ஆற்றுல கறி பண்ணுவா.
ஆ
கறி பண்ணி கூட்டு பண்ணி அவாவாத்து எப்படி பண்ணணுமோ அதை தான் சமைக்கணும்.
சமையலில் பேசிக்காக ஒரு சமையல் சொல்லுங்களேன்.
பாயசம், பச்சடி, 5 கறி, கூட்டெல்லாம் எப்படி யாராத்துல எப்படி பண்ணுவாளோ அப்படி சாம்பார், ரசம், பாயசம், வடை, அதிரசம் இதெல்லாம் உண்டு.
ஆ 5 கறி கூட்டு, மோர் குழம்பு.
மோர் குழம்பு இதெல்லாம் உண்டு. ஆனால் யார் யார் ஆற்றுல எப்படி பண்ணுவாங்கிறத அவ அவ குடும்பத்தை தான் இது பண்ணிக்கணும். அதெல்லாம் பண்ணி சமைச்சு.
தனி கூட்டுங்கிறது நிறைய பேர் வீட்டில் இருக்குது.
தனி கூட்டுங்கிறது சில வீட்டில் இருக்குது, சில வீட்டில் வேறு மாதிரி இருக்குது.
நம்ம இன்னைக்கு நம்ம ஆற்றுல இது மாதிரி கடுகு பார்க்கா
கடுகு பார்க்கா இப்போ நாங்கள்லாம்னா கடுகையும் இதை வச்சு அரைச்சி தேங்காயில் வச்சு அரைச்சி கடுகு பார்க்கா குழம்பு தான் நாங்கள்லாம் பண்ணுவோம். அப்படி எல்லா இடத்துலையும் அப்படி இருக்காது.
அப்படி இருக்காது. இன்னைக்கு ThaniKootu நம்ம பண்ணி காமிச்சிருவோம்.
அதனால
நம்ம ஃபேமிலியில் கிடையாது, இருந்தாலும் எல்லாரும் கேட்குறாங்கிறதால அந்த இது பண்ணி காமிச்சிருவோம். சரி, எல்லாரும் வந்துட்டா ஆற்றுக்கு பொண்ணுகளுக்கு.
வந்து
அப்போ
அவளோட புடவையை நம்ம முத நாள் வாங்கி உணர்த்தி வச்சுருக்கோம். அவள் வந்த உடனே பலகாயில் கோலத்தை போட்டு அவளை உட்கார வச்சு ஒரு குங்குமத்தை இட்டு எண்ணெயை தலையில் வைக்கணும்.
சரி, ஓகே.
வச்சா அவள் எல்லாரும் போய் குளிச்சுட்டு அந்த அவள் சீக்காவும் வச்சுட்டு இருப்போம்.
சீக்கா தடவி சீக்காவும் வச்சுருப்போம்ல.
அதையும் அவள் குளிச்சுட்டு அந்த நம்ம நேற்று கொடுத்த புடவையை காய வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அவள் வந்து கட்டிப்பாள், மடியாக கட்டிப்பாள்.
ஆமாம், ஓகே. மடியாக நம்ம உணர்த்தி வச்சுருப்போம். ஓகே, அதுதான் யூஸ்வல் சிஸ்டம்.
அதான் அந்த உட்கார்றவா எல்லாருக்கும் நம்ம புடவை உணர்த்தி வைக்கணும்.
ஸோ கொஞ்சம் முன்னாடியே வந்துடணும். நம்ம 10 மணிக்கு சாப்பாடுன்னா அவள் ஒரு 8, 8:30க்கே வரணும்.
ஆமாம்,
நம்ம எவ்வளோ பேரோ அந்த மாதிரி.
குளிக்கணுமோ இல்லையோ,
ஆற்று பொண்கள்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் வெளியாள்னா முன்னாடியே வந்துடணும். நம்ம சொல்லிடுவோம்.
நம்ம வீட்டுக்கு வந்து குளிக்கிறது அவளுக்கு கஷ்டம்னு தோணினா அவ அவ வீட்டில் அவ அவ குளிச்சுட்டும் அவள் மடி புடவையை கட்டின்ட்டு நம்ம ஆத்துக்கு வரட்டும்.
ஓகே, வந்து சாப்பிட வந்தால் போதும்.
வந்து சாப்பிட வந்தால் நேராக சாப்பிட உட்காந்துடணும்.
என்ன மாடல் மாதிரி என்ன பண்ண போகிறேன்?
பொண்டுகளுக்கு பொண்டுகள் பண்ணணும்னா பலகாயில் கோலம் போட்டு இந்த புடவையை துவச்சி புதுசாக இருந்தால் கூட நினச்சி காய வச்சு இதை மாதிரி சுருக்கி இந்த மாதிரி சுருக்கி
அழகாக பண்ணி காமிங்கோ. இந்த மாதிரி கொசுவணும். இது பேர் கொசுவறதுன்னு பேர்.
கொசுவிட்டு இந்த தலைப்பு துவார் இப்படி வச்சு இதை முடிஞ்சிடணும்.
ஆ ஆ
இதை வச்சுடணும், அதை கத்திடணும். கட்டிட்டு இதை இப்படி எடுத்து ஒரு பலகாயில் கோலம் போட்டு மேடையில் வச்சுருக்கோமே பலகா, அதில் இந்த புடவைய தலைப்பை இப்படி மடியில் வச்சு
இதோ வச்சுருக்கோமே. ஆ ஆ ம்
இது இப்படி வச்சு இதில் நகையெல்லாம் போடணும்.
ஓகே, இதோ இதில் போட்டிருக்கோமே அது மாதிரி.
அதில் போட்டு இந்த நகையை எடுத்து அதில் போடணும்.
ம்
இங்கேயும் இவாளுக்கு எல்லாம் போட்டிருப்போம்.
ஓகே, இவாளுக்கு தான் மெயினாக எல்லாம் போட்டிருப்போம்.
மெயினாக தான் இவ பரமாறி தான் எல்லா இடத்துக்கும் பரிமாறணும்.
சரி,
இவ இலையில இருக்க சாப்பிட்றத ஆற்றுல யார் பொண்டுகள் பண்ணுறாளோ அவள் தான் அதை சாப்பிடணும்.
ஓகே, இன்னொரு தடவை பண்ணி காமிங்க கொஞ்சம்.
இந்த பாரு புடவை இதை கொசுவி இருக்கேன் பாரு.
ஆ
இதை பெற்றுட்டு இந்த தலைப்படுத்து இப்படி நல்லா கட்டி இறுக்கி கட்டிட்டு இதை சொருகிட்டு இதை எடுத்து புடவை கட்டி இதை எடுத்து
சரி.
இப்படி போட்டு 9 கஜம்.
9 கஜ புடவை.
இதை இப்படி மடியில் இருக்க மாதிரி வச்சு அதை இந்த புடவை இதை வைக்கணும், உள்ளே வைக்கணும், இப்படி நிமித்தி வைக்கணும்.
ஓகே.
இதில் சங்கிலி மாலை எல்லாம் போடணும்.
ஆ ஓகே, நீங்கள் உட்காந்துக்கோங்க, போட்டு காமிங்க.
இவாளுக்கும் ஒரு இலை போட்டு பரிமாறணும்.
ஓகே.
தலைப்பை எடுத்துட்டு எப்படி கொசுக்கணும்னு வேணாலும் பாரு.
ஆமாம்,
பாரு.
கொசுவரு சுமங்கலி பிரார்த்தனைக்கு இப்படி தான் 9 கஜத்தை கொசுவணும் இல்லைம்மா?
ஆமாம்,
இது தோச்சு உணர்த்தி காஞ்சது.
தோச்சு உணர்த்தி, அதை நான் சொல்ல நினச்சேன், நீ தோச்சு உணர்த்தி காஞ்சதுக்கப்புறம் இதை மாதிரி பாரு.
ஆமாம்,
இந்த புடவை நினைக்கிற பக்கெட்டை கொஞ்சம் புதுசு ஏனமாக இருக்கும், வேண்டாமா?
புது புது பக்கெட்டாக இருக்கணுமா?
புது பக்கெட்டாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு ஏனமாக இருக்கணும்.
சரி
ஏன்னா யூஸ் பண்ண பக்கெட்டில் அம்பாளை இது கொண்டு வரக்கூடாது, வைக்கக்கூடாது.
சரி, ஓகே
அது பக்கெட் இல்லைன்னா ஒரு ஏனத்தில் வச்சு வச்சு
ஓகே.
கூட ஜெருகை அழகாக இங்கே வந்துடும்.
ஆஹா, பியூட்டிஃபுல்.
இறுக்கி முடிஞ்சால் தானே வெளியே.
ம், சூப்பர்மா. இப்போ அம்பாளுக்கு
இதில் பூவை கூட இப்படி கட்டிடலாம்.
ஓஎஸ் பூ கொண்டு வரேனே.
பூ கொண்டு வந்தோன்னா அதை இதில் கட்டிட்டேன்னு வச்சுக்கோ, இது அப்படியே நிற்கும்.
சரி சரி.
இதான்.
Meenama சுவாமிக்கு நகை போடுறீங்களா?
ஆமாம்
வெரி குட். அழகாக நகையும் பூவும் போட்டு செயினும் போட்டேலா சுவாமிக்கு.
ஆமாம், அப்படியே கட்டிட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு.
ஆ, சுமங்கலி பிரார்த்தனை இப்படி தான் பண்ணணும்ல.
ஆமாம், இப்படி தான் பண்ணணும்.
வெரி குட், சூப்பர்மா.
நல்ல காரியம்லாம் நன்னா நடக்குமா, மனசில் வருத்தமே இருக்காது.
ஆ சூப்பர்.
சொல்லட்டுமா?
Meenama, நம்ம வந்து இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டா சாப்பிட்றதுக்கு. ஸோ
எல்லாரும் ரெடி ஆகிட்டா. நம்ம ஆத்துல யார் சுமங்கலியா இத்தனை நாள் போயிருக்காளோ அவள் ரெண்டு பக்கம் இலையை போட்டு எல்லாரையும் உட்கார வச்சு, ஆமாம், இலையை போட்டு எல்லாரையும் உட்கார வச்சு பரிமாறணும்.
ஆ இல்லை, இப்போ இலை போடணும். எப்படி போடணும்? அம்பாளுக்கு ரெண்டு பக்கமும் இலை போடணும். ஓகே, எல்லாம் பரிமாறணும்.
எல்லாம் பரிமாறணும். இங்கே ஒரு இலை போட்டு முதல்ல தோசை போட்டு பரிமாறிடணுமா அம்பாள் அதை முதல்ல சுற்றிட்டு அம்பாள் நீர் சுத்தத்தை இப்படி எடுத்து தண்ணி எடுத்து சுற்றிட்டு அவள் எல்லார் இதையும் உங்களால் யார் உங்கள் ஆற்றுல இதுவாக போயிருக்காளோ, சுமங்கலியாக போயிருக்காளோ, உங்கள் பாட்டி உங்கள் கொள்ளு பாட்டி யார் வேணால் இந்த அவள் பேரெல்லாம் நீங்கள் வச்சுட்டு இருந்தேன்னா எல்லா வீட்டுக்கும் ஒரு வச்சுட்டு ஒரு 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 இடத்துலையும் சுற்றிட்டு வரணும்.
ஆ, அம்பாளுக்கு போடணும் ஃபஸ்ட்டு. சரி, என்ன நீர் சுற்றணும். ஆ ஆ ஆ வச்சுக்கணும், லிஸ்ட்டில் வச்சுக்கணும். அதுதான் சொல்லும்.
ஓ, ஒருத்தர் லிஸ்ட்டு படிக்கணும், ஒருத்தர் நீர் சுற்றணும்.
ஒரு ஒரு பேரை சொல்லி நீட்டு சுற்றிட்டு வரும்.
ஆமாம், இதில் இம்பார்ட்டண்ட்டாக என்னென்னா லிஸ்ட்டில் கூடிய வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
தெரிஞ்சிச்சு.
ஆமாம், லிஸ்ட்டு எழுதின்னு ஒருத்தர் லிஸ்ட்டு படித்தா இந்த எல்லா பேரையும் கூப்பிட்ட அப்புறம் நீர் சுற்றிட்டு அம்பாள்கிட்டே முடிக்கணும்.
இல்லைன்னா இந்த தெய்வம் முடிச்சிடும்.
Okay, right. நீர் சுற்றி முடிச்சிடும்.
அவளெல்லாம் சாப்பிட வந்துட்டா. அவள்லாம்
ஓகே, வந்துட்டா, ரைட்டு. எல்லோரும் ஓகே. சாப்பிட்ட அப்புறம் நமஸ்காரம் பண்ணுமா? எல்லாம் சாப்பிட்ட அப்புறம்.
சாப்பிட்றது கடைசியில் பானக நீர் மோர் கொடுக்கணும்.
ஓகே, இதோ பானை நீர். இந்த நீர்மோர் பானகம் வந்து சாப்பிட்டு முடித்த உடனே இலையிலே கொடுத்துடணும்.
இலையிலேயே
ஒரு ஒரு பேப்பர் கப்பில், ஒரு டம்ளரில் கூட கொடுக்கலாம்.
டம்ளரில் ஊற்றி அவ எல்லாருக்கும் கொடுத்துடணும்.
ஏன்னா இப்போ இதுவாக இருக்குங்கிறதால.
அதெல்லாம் ஜீரணம் ஆகிறதுக்கு தானே இந்த நீர் மோர்லாம்.
ஆமாம், அழகா.
அப்புறம் ஏன் அவள் கையலம்பிட்டு வரணும்.
சரி, கை அலுமின்னு வந்தோடனே
வேறு இடத்துல உட்கார வச்சு காலுக்கு மஞ்சள் பூசி, நலங்கு மஞ்சள் பூசி,
வெத்தலை பாக்கு. ஓ, நலங்கு மஞ்சளா? ஆமாம், நலங்கு மஞ்சளில் என்னம்மா அது? இது என்ன வச்சுருக்கேன்? மஞ்சள்.
சுண்ணாம்பும் மஞ்சப்பொடியும்
சரி, ஓகே. கரைச்சி காமிக்கிறீங்களா? அதை அந்த கிண்ணத்தில் தண்ணி இருக்கு பாருங்க. ஆ, அவள் வெத்தலை பாக்கு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இதை அவள் காலில் தடவிக்கணும்.
பானக நீர் மோர் கொடுத்து இந்த நலங்கு இட்டுட்டு,
மருதாணி மாதிரியா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு இதை என்ன பண்ணோம்?
மருதாணி அவளுக்கு காலில் இட்டு விடணும்.
ஓகே, சாப்பிட்டு முடிச்ச அப்புறம்.
அவளுக்கு முதல்ல இந்த சுக்கு வெல்லத்தை கொடுக்கணும்.
ஓகே.
சாப்பிட்டு வந்தோடனே பானக நீர் மோரை கொடுத்துட்டு சுக்கு வெல்லத்தை கொடுத்துட்டு இந்த நான் பொண்ணு இதை இடணும் காலில்.
ஓ, சுக்கு வெல்லம். ஓ, இது ஓ, இந்த நலங்கு மஞ்சளை சுக்கு வெல்லம்.
எத்தனை பேர் உட்காண்டாலோ அவளுக்கு அதான் சுக்கு வெல்லம்.
இதான் சுக்கு வெல்லம் இல்லை? ஓகே
அதை கொஞ்சம் உருட்டி உருட்டி அவளுக்கு ஜீரணத்துக்கு
ஓகே. காமிங்க. ஆ, என்ன பண்ணுறேன்?
அந்த அவளுக்கெல்லாம் காலில் மஞ்சள் பூசணும்.
அதுக்கு இப்படி உருட்டி உருட்டி வச்சுக்கிறேன்.
உருட்டி உருட்டி வச்சுக்கணும். எத்தனை பொண்ணுகள் உட்காந்தாலோ அத்தனை பேருக்கும் நம்ம காலை நம்ம தான் பண்ணணும். அது
ஓகே, கரெக்டாக தான் பண்ணோம்.
அடுத்ததான் பண்ணணும். யார் பண்ணுறாளோ அவள் தான் பண்ணணும்.
ஆமாம், ஓகே.
அவள் பண்ணதுக்கப்புறம் அந்த பானகத்தையும் நீர்மோரையும் ஒரு ஒரு வாயாக அவள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோன்னு கொடுத்தாச்சு.
ஏதோ அப்பயே கொடுத்துட்டோமே. சில பேர் சாப்பிட்டோன்னே கொடுத்துருக்கோம், இப்பயும் கொடுக்கலாம்.
அப்புறம் வெத்தலை பாக்கு எல்லாம் தேங்காய்
நம்ம ரெடியாக வச்சுன்னு இருப்போமே அம்பாள் பக்கத்தில்.
வச்சுன்னு இருப்போமே, அதை வச்சு கொடுக்கணும்.
இது இந்த மாதிரி ரெடியாக வச்சுக்கணும் தாம்பாளத்தில் இல்லையா? ப்ளவுஸு, கேஷு,
ரவிக்க துணி, தேங்காய், வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு கொடுக்கணும் அவள் எல்லாருக்கும்.
பழம். ம், ஓகே ஓகே
இது சாப்பிட்டவா எல்லாருக்கும். அவள் நீர் மோரை தான் இங்கேயே கொடுத்துட்றோம், பானகம் நீர் மோரை.
ஓகே ஓகே
சரியா போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணுகள் அப்படியே தான் இருக்கும். அந்த இது
ஓகே. இந்த இந்த பொண்ணுகளை இந்த இது அப்படியே இருக்குமா?
அப்படியே தான் இருக்கும். நம்ம சாயந்தரம் மட்டும் யாரும் நம்ம பார்த்துட்டு நம்ம உறவுக்காரா வந்தாலோ எல்லாரும் அதுக்கு நமஸ்காரம் பண்ணலாம்.
ஆ, ஓ,
ஒரு குத்தி விளக்கு ஏற்றி வைக்கணும்.
ஓகே. குத்து விளக்கு இது.
முதல்லயே ஏற்றி வச்சிடணும்.
ஓகே
நம்ம பட்டில் வைக்கிறதேவே இங்கே குத்தி விளக்கு ஏற்றி வச்சோம்.
ஓகே,
வெள்ளி விளக்கு இருந்தால் நல்லது.
நல்லது. இப்போ நம்ம வந்து ThaniKootu பண்ணி காமிக்க போகிறோமா?
ஆமாம்,
ஓகே, ஃபஸ்ட்டு நெய் விட்டுக்கலாமா?
ஆ விடு.
ஓகே, இதில் தேங்காய்.
போடு.
பரவாயில்ல, அது வருங்க. அது கீழே விழுந்தது இருக்கட்டும். வறுத்துக்கோ. சின்னதாக வச்சுட்டு அடுப்பா.
வறுக்கணுமா அதை?
ஆமாம், ஆக்சுவலி நம்ம ஆற்றுல இந்த ரெசிபி கிடையாது, அதனால தான் பாவம் என்ன கேட்குறீங்க. கரெக்டு.
எனக்கு தெரியவே கிடையாது, நான் பார்த்ததே இல்லை.
இது நல்லா கோல்டனாக இல்லையா?
எங்கள் பிறந்தாத்துல எல்லாம் இதான். ஆமாம், அவ வைக்கிறா. ஆமாம், நீ என்னத்தான் சமைக்கிற, நன்னாவே இல்லை அது அப்படிங்கிறா.
எது
எங்கள் ஆற்று நன்னா இல்லையா?
உங்கள் பிறந்தாட்டில் ThaniKootu உண்டு.
ஆமாம், ThaniKootu அப்படியே உசுறு எல்லாருக்கும்.
ஓகே.
அப்படியே ThaniKootu எல்லாரும் வாங்கிட்டு வேற போவா, நிறையா பண்ணுவா.
ஓ ஓ
ThaniKootu பண்ணிருக்காளா, எனக்கு வச்சுங்கோ உனக்கு வச்சுங்கோ.
ஓ புளி கரைச்சி வச்சுருக்கோம்.
எனக்கு அதுக்கு புளியெல்லாம் ஊற்றணுங்கிறதே தெரியாது.
இது வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சது. இந்த வறுத்த தேங்காய் மேலே போட்டோம்.
ம்.
இப்போ வெல்லம் போட போகிறோம்.
இப்போ கல்யாணி கமலு எல்லாரோட பிறந்தாத்துலேயும் இதான் தெரியுமா?
ஓஹோ, இது ரொம்ப வசதி இல்லை அம்மா.
ஆமாம்,
இது ஒரு
ThaniKootu ThaniKootu ரொம்ப உதவி எல்லாருக்கும் கொடுப்பா.
அம்மா, இது வந்து ஒரு கொதி வந்தப்புறம் இந்த அரிசி மாவை இதில் போட போகிறோம்.
இது இவ்வளோ ஈஸின்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ஆமாம் அம்மா, கேளுங்க.
ம்.
இந்த புளியும் வெல்லமும் ஒரு கொதி வந்தோடனே,
இந்த அரிசி மாவை போடணும்.
ஆமாம், இது ஒரு கரண்டி இருக்கும், பெரிய கரண்டியாக இருக்கும், அதை போடணும்.
ஆமாம்.
கொதி வரட்டும். உப்பு போட்டுடலாமா?
ம்.
என்னம்மா இது இடித்த மாவு ஞாபகம் இருக்கா? அதுதான் போடணும். அதிர்சத்துக்கெலாம் வச்சுப்போமே ஈர அரிசி மாவு அது.
ஆமாம் ஆமாம்.
இது இன்றைக்கி வந்து நம்ம கொழுக்கட்டை மாவு, அது ஈர அரிசி மாவாக எடுத்துட்டுருக்கோம், ரெடிமேடாக கிடைக்கிறதுன்னு.
சரி,
பட் ஜென்ரலி சுமங்கலி பிரார்த்தனை போது இந்த இடித்த மாவை வச்சுக்கணும்.
முதல்ல மாவை இடித்து வச்சுடணும்.
ஆமாம், அதிர்சத்துக்கு இடிக்கிறத எடுத்து வச்சுட்டுடணும். இதோ ஒரு கொதி வந்துடுது. இப்போ சிம்மில் வச்சிடலாமா?
போடு.
வச்சுட்டு நீங்கள்
கொண்டா, நான் கலர்றேன், நீ போடு.
வேகமாக கலரு. இல்லைம்மா, இது சேர்ந்துன்றதா பண்ணி காமிங்கோ, எல்லாருக்கும்
சேர்ந்து கொடுத்து, சேர்ந்து நல்லா சேர்ந்து கொடுத்து.
காமிங்கோ.
ஏன்னா இதுக்கு மேலே கெட்டியானா போட்டுக்கிறது கஷ்டம்.
கொஞ்சம் கெட்டியாகணும்.
கொஞ்சம் நாட்டு ஏன்னா சூட்லேயே ஆகாதா?
கொஞ்சம் கொஞ்சம் என்ன தேவை, சும்மா கொஞ்ச நாள் வச்சுக்கிறதால இது வேண்டாம், ஏன்னா நம்ம வறுத்து போட்டால் தான் பெட்டர்.
ம்.
நான் இந்த குழம்பே சாப்பிட்டதே இல்லை யாராத்துலையுமே. தனி கூட்டுன்னே இப்போ என்னைக்கோ.
சூப்பர். தாளிச்சு கொட்ட போகிறோம்.
சரி,
நான் சும்மா கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நெய் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெயை விடுங்க, நல்லெண்ணெய்.
இதானே
ஆமாம், ஊற்று, எல்லாத்தையும் ஊற்றிடுவோம். நிறைய எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகே, இது காஞ்ச உடனே கடுகு உளுத்தம். நம்ம எண்ணெய் காஞ்சிட்டா
காஞ்சிடுத்து போடு.
நம்ம எண்ணெய் வெடிக்கிறது.
அதான்
கடுகு போட்டாச்சு.
உளுத்தம் பருப்பு, அந்த கருவேப்பிலை போடணுமா?
ஆ போட்டு சூப்பராக இருக்குல்ல? இப்படி பண்ணிக்கோ.
அப்படியே சுற்றி இல்லைன்னா அது எங்கே இருக்குது?
கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுடலாமா?
போடு.
திரும்ப கொஞ்சம். தேங்காய் பொரியட்டும். பிடிச்சிக்கோங்க.
வெடிச்சு முடிஞ்சிடுது.
அந்த கேஸை அணைச்சிடுவோம். மீனாமா அணைச்சிடுவோம்.
இதா
அது அடுத்தது. ஆ ஓகே, அம்மா சூப்பராக இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு. அணைச்சிடலாம், அவ்வளோதான், அணைச்சாச்சு.
அனுப்பிச்சுட்டுமா? கொதிக்கட்டும் அது பாட்டு இந்த ஷூட்டில்.
சூப்பர். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து Meenama என்ன பண்ணோம், சுமங்கலி பிரார்த்தனையும் தனிக்கூட்டும் பண்ணி காமிச்சிட்டோம்.
ThaniKootu
நம்ம ஃபேமிலி கிடையாது, இருந்தாலும்
இல்லை, தனி பொம்மை மாதிரி வச்சதுக்கே ThaniKootu பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு. ரைட்டு. ஸோ அழகாக இன்னைக்கு பண்ணி காமிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். This is Meenama and Sujatha signing off from SujanFunKitchen. As always, do give me your valuable comments. And ரொம்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And as always, have fun cooking. Bye bye. Thanks for watching my video.